அவர் முதல்ல திருடாம இருந்தா சரி.
மோடிக்கு வந்து கொஞ்சம் வைத்தறிச்சலாக கூட இருக்கலாம்.
அவர் கலவரம் பண்ணி எப்படியாவது ஜெயிக்கணும், அதை தான் பண்ண முடியும் அவரால். bjpயோட இதுவே அது, அஜெண்டாவே அதுதான்.
பாலிடிக்ஸ்ல இருந்தால் tamilnadu ட்டில் என்னென்ன பேசுகிறாங்க, மரியாதையோட பேசுகிறாங்களா எல்லாரையும்? இவங்க பேசாத பேச்சா? இல்லை இல்லை.
ஊரை கொள்ளையடிச்சிட்டு அந்த ஊரில் இருக்க கோயிலுக்கு வெள்ளை அடிச்சு கொடுத்துட்டா அந்த ஊர் மக்களுடைய ஓட்டெல்லாம் வாங்கிடலாம்னு எல்லாருமே நினைக்கிறாங்க.
tamilnadu ட்டில் அவங்க வர முடியாது, அதுக்காக அப்படி பேசுகிறாங்க.
மக்களை வந்து எல்லாருமே அடிமுட்டாள் நினச்சிட்டு இருக்காங்க.
டேரெக்டாக அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே. பிகே பாண்டியனை பற்றி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். odishaவோட நெக்ஸ்ட் சிஎம்ஸ் பிகே பாண்டியன் தான் வர மாதிரி இருக்குது.
கோவில் ஆன்மீகம்னு வந்தாலே ஏதாவது பிரச்சனையை கிளப்பிடுறாங்க. அது யார் இல்லைன்னு சொல்கிறவங்க. ஆனால் இல்லைன்னு வெளியில் சொல்லிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே கும்பிட்டுக்கிறாங்க. சொல்கிறது நம்ம ஸ்டேட்டில் உள்ள ஒரு எதிர்கட்சியில் ஒரு ஆள் பேசிடுறாரு, மீதி யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே. இந்திக்காரனை எத்தனை ரோடு நான் அடிச்சதை நான் பஸ்லேயே பார்த்துருக்கேன், கண்ணால் நான் பார்த்து. நீங்கள் சோம்பேறியாக இருந்துவிட்டு அவனை வர வச்சு விட்டு இப்போ வந்து குத்தம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
10 வருஷமாக பேசுகிறாங்க, புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க, இடித்தாங்க, அதெல்லாம் யாராவது பேசுனீங்களா? அப்போல்லாம் இதெல்லாம் பண்ணவே இல்லையே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
பிரதமர் modi அவர்கள் odisha மாநில தேர்தல் பரப்புரையில் அங்கே இருக்க பூரி ஜெகநாதர் கோயிலுடைய அந்த கவச அறை வந்து அறையோட சாவி வந்து tamilnadu ட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி tamilnadu மக்களை ஒரு திருடன் மாதிரி உச்சரிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அவர் முதல்ல திருடாம இருந்தா சரி.
tamilnadu ட்டில் அவங்க வர முடியாது, அதுக்காக அப்படி பேசுகிறாங்க. வேற என்ன இருக்கு?
மக்களை வந்து எல்லாருமே அடிமுட்டாள் நினச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? தான் தான் பெரிய அறிவாளி, மக்கள் எல்லாமே முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
டேரெக்டாக அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே. பிகே பாண்டியனை பற்றி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
இங்கே நல்லா ஆட்சி நடக்குது, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. bjp இங்கே எப்படியாவது கொண்டு வரணுன்றதுக்காக பண்ணுறாரு.
எல்லாரும் பண்ணுறதாங்க, இவர் மட்டும் புதுசாக பண்ணலங்க. modi அப்படிங்கிறவொடனே எல்லாரும் பொங்கிட்டு இருக்கீங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஏதோ சொல்கிறேன், யாரும் திருடர்கள் இல்லை, அது மட்டும் தெரியும். ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் தப்பு.
இப்போ எந்த பேச்சுலையும் அவர் மேலே இல்லை, ஏதோ காரணம் இல்லாமல் இது வந்து அரசியல் பெருசுப்படுத்துகிறாங்க.
tamilnadu அதிகாரி ஒருத்தர் வந்து இப்போ பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு, பாண்டியன். அதுக்கு வந்து அவர் பிடிக்கல. அதை ஒரு விஷயத்துக்காக திசை திருப்புறார் மக்களை. odisha மாநிலத்தில் வந்து தமிழர் வந்து அதிகம் செலுத்துகிறானே அப்படின்ற விஷயம் தான், வேறு ஒன்றும் கிடையாது.
tamilnadu மக்கள் மேலே இந்தியா ஃபுல்லாக வெறுப்பு வரணும், கலவரம் வரணும், அதுக்காக பண்ணுறாரு.
நாட்டு மக்களே என்ன சொல்கிறாங்க, அவர் தான் எல்லாத்தையும் அபகரிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஒழுங்காக எல்லாருக்கும் நல்லது செஞ்சால் நல்லது தானே. அவரும் திருட வேணாம், நம்மளுக்கு நல்லது பண்ணால் சரி.
ஊரை கொள்ளையடித்து ஊர் கோயிலுக்கு வெள்ளை அடிச்சுட்டா அடுத்ததாக ஆட்சியை பிடிச்சிடலான்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. இவன் குறிப்பிட்டு யாரையும் நான் சொல்லலை. ஊரை கொள்ளையடிச்சிட்டு அந்த ஊரில் இருக்க கோயிலுக்கு வெள்ளை அடித்து கொடுத்துட்டா அந்த ஊர் மக்களுடைய ஓட்டெல்லாம் வாங்கிடலான்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. இது வந்து இனிமேல் நடக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
tamilnadu ட்டில் இருக்குன்னா பிகே பாண்டியன் இருக்குன்னா அர்த்தம். அவர் தானே நெக்ஸ்ட் சிஎம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. odishaவோட நெக்ஸ்ட் சிஎம் பிகே பாண்டியன் தான் வர மாதிரி இருக்குது, அதை தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஆனால் tamilnadu க்கு வந்தால் மட்டும் வேஷ்டி கட்டுறாரு, திருக்குறளில் பாடுறாரு,
சும்மா நடிக்கிறார், அவர் நடிக்கிறார்.
நல்ல ஆட்சி நடக்குது, அது அவருக்கு பிடிக்கல. ஏதாவது கலவரம் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. இதை பார்த்து tamilnadu மக்களுக்கு கோபம் வரும், அது சண்டை வரும், அதுக்காக பண்ணுறாரு. அவர் கலவரம் பண்ணி எப்படியாவது ஜெயிக்கணும், அதை தான் பண்ண முடியும் அவரால். bjpயோட இதுவே அது, அஜெண்டாவே அதுதான்.
tamilnadu வில் எலெக்ஷன் நடக்கும்போது அப்படி தான் பண்ணி ஆகணும். அந்த ஸ்டேட்டில் நடக்கும்போது அந்த ஸ்டேட்டுக்கு மாற்றி தான் பண்ணி ஆகணும். எல்லாரும் பண்ணுறது தான் இது. நம்ம ஏன் நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஒரு மோடிங்கன்னொடனே இல்லை, ஒரு 10 வருஷம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பிரைம் மினிஸ்டர் மோடின்னொடனே பக்கத்து வீட்டு பசங்க மாதிரி விளாண்டுட்டு இருக்கோம். அவருக்கு ஒரு பிஎம்ங்கிற ஒரு ரெஸ்பெக்ட் நம்ம யாராவது கொடுத்துருக்கோமா?
இல்ல இந்தியாவில் அதுதான் சார், அந்த பிஎம்ங்கிற ஒரு கேட்டகரியில இருந்துட்டு இப்படி தரம் தாழ்ந்து பேசணுமா, இஸ்லாமியர் வெறுப்பு அரசியல பேசணுமா அப்படின்னு தான் கேட்கறாங்கல்ல.
தரம் தாழ்ந்து பார்ட்டியே அப்படி தானே சொல்லிட்டீங்க. அப்புறம் என்னத்த வெறுப்பு அரசியல்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நடந்துக்கிட்டு தானே இருக்கு
சார். இந்தியாவில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் ஆளலாம் சார், அது தப்பு கிடையாது. இப்போ இங்கே வந்து வடக்கு இந்தியர்லாம் வந்து இங்கே வந்து பிழைக்கிறாங்கல்ல, நம்ம பிரித்து பார்க்குறோமா? இல்லை இல்லை, இங்கே வந்து அவங்களும் இங்கே ஓட்டு போடுறாங்கல்ல மோடிக்கு, அதை நம்ம போட வேணாம்னு தடுக்கல. அது போல் தான் எல்லாம் வெறுப்புணர்ச்சி தான், வேறு ஒன்றும் கிடையாது. தமிழ் மக்கள் மேலே வெறுப்புணர்ச்சி, tamilnadu டில் கால் ஊன முடியல, அதுக்காக மக்களை திசை திருப்புறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஹிந்திக்காரன் எத்தனை ரோடு நான் அடித்ததை நான் பஸ்லேயே பார்த்துருக்கேன், கண்ணால் நான் பார்த்து.
சார், tamilnadu எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் அவர் tamilnadu டை வந்து பெருமையாக பேசினார். tamilnadu எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. அதுதான் இதில் உள்நோக்கம் என்னவா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? வெளிப்படையான உண்மை இதுதானே. tamilnadu உடைய மக்கள் எலெக்ஷன் முடிச்சிட்டாங்க, இனி tamilnadu உடைய தயவு தேவையில்லை யாருக்குமே. அதனால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம், இவ்வளோதான். இதில் பெருசாக ஒன்றுமே கிடையாது.
10 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அப்போ யாருமே பேசல. இப்போ எலெக்ஷனரிங் கேம்பெயின் நடந்தோன்னு தானே எல்லாம் வந்து பேசுறீங்க.
இல்ல 10 வருஷமா modi அவர்கள்
10 வருஷமாக பேசுகிறாங்க, புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க, இடிச்சாங்க, அதெல்லாம் யாராவது பேசுனீங்களா? அப்போல்லாம் இதெல்லாம் பண்ணவே இல்லையே. இப்போ மட்டும் ஏன் நீங்களும் பண்ணுறீங்க?
இல்ல 10 வருஷமா இல்ல சார், 10 வருஷமா bjp
அப்போ நீங்கள் ரியாக்டே பண்ணலையேல. அது யூபியில் நடக்குது, மத்திய பிரதேசத்தில் நடக்குதுன்னு விட்டுட்டீங்கல்ல. அப்போ நீங்கள் ரியாக்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? அப்போ பண்ணாமல் நீங்களும் எலெக்ஷன் சமயத்தில் தானே பண்ணுறீங்க.
இன்னொரு கருத்தையும் modi அவர்கள் சொல்றாரு என்னன்னா, இந்த வட மாநிலத்தவர்கள் வந்து tamilnadu க்கு வந்தா ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், வந்தாரை வாழ வைக்கும் நாடு tamilnadu. அப்படி உலகத்திலே tamilnadu க்கு மட்டும் தான் அந்த பேர். அதனால் இதை எதை அடிப்படையாக வச்சு modi சொல்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். அதை நாமெல்லாம் ஒரு காலத்தில் சிங்கப்பூர், மலேசியா நோக்கி படையெடுத்து போயிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரி வட மாநில மக்களுக்கு tamilnadu வந்து ஒரு சிங்கப்பூர், மலேசியா மாதிரி தெரியுது. இது வந்து மோடிக்கு வந்து கொஞ்சம் வைத்தறிச்சலாக கூட இருக்கலாம். tamilnadu இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, நம்ம வடநாட்டு மக்கள்லாம் tamilnadu நோக்கி ஓடுறாங்களே, அதனால் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை அவர் சுமத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் சோம்பேறியாக இருந்துவிட்டு அவனை வர வச்சு விட்டு இப்போ வந்து குத்தம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
இல்ல அவரு பிரதமர் வந்து
இல்லை, நான் கேட்குறது இல்லை. நீங்கள் இங்கே டாஸ்மாக்கை வளர்த்து விட்டுட்டு அவன் குடிச்சு விட்டு வேலைக்கு போகாமல் வீட்டில் கிடக்குறான். வாரத்துக்கு 3 நாள் 2 நாள் தான் வேலைக்கே போகிறான். அப்போ ஒரு நிறுவனம், ஒரு ஃபேக்ட்ரி ஒருத்தர் நடத்துகிறான், ஒரு ஹோட்டல் நடத்துகிறான்னா எப்படி இங்கே நடத்த முடியும்? நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அடுத்தவன் சொல்றது
அப்ப இல்ல, ஹிந்திக்கார பசங்களை தான் நடத்துறோம், அது உண்மைதானே?
அப்போ இல்லை, அப்படி கிடையாது இருக்குது. இப்போ நம்மவே கர்நாடகத்தில் வேலை செய்யலையா? கர்நாடகாரங்க ஹோட்டல் நடத்தலையா? அதாவது எல்லா இடத்துலையும் சின்ன பிரச்சனை வரதான் ஒரு சில இடத்துல அதை பெருசு பண்ண, அரசியல் பெருசு பண்ண வேண்டாம்.
இல்ல இது
பாலிடிக்ஸில் இருந்தால் tamilnadu டில் என்னென்ன பேசுகிறாங்க?
மரியாதையோட பேசுகிறாங்களா எல்லாரையும்? இவங்க பேசாத பேச்சா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு?
சொல்கிறது நம்ம ஸ்டேட்டில் உள்ள ஒரு எதிர்கட்சியில் ஒரு ஆள் பேசிட்டு மீதி யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே. ஒருத்தர் தான் பேசிக்கிட்டு இருக்கார், அப்பா பையன் ரெண்டு பேரும் தான் பேசுகிறாங்களே தவிர மிச்சம் யாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அரசியல்வாதியை பற்றி நமக்கு கவலையே இல்லை. இதே மக்கள் வந்து ரோட்டில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, அவர் இந்த மாதிரி பேசினாருன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
கோடி கோடியாக செலவு பண்ணிட்டு எலெக்ஷனில் வந்து சேவை பண்ணுறதுக்காக எவனும் வரமாட்டான். 1 கோடி செலவு பண்ணால் 10 கோடி சம்பாதிக்கிறதுக்காக தான் எலெக்ஷனுக்கு வருவான். இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் நம்மளாம் இன்னும் ஓட்டு போட்டுட்ருக்கோம் இல்லையா? முதல்ல நாம் திருந்தணும் சார். யாரையும் குறை சொல்லக்கூடாது சார். ஏன்னா நான் திருத்திக்கணும், அப்போ தான் நாடு திருந்தணும். ஒவ்வொருத்தரும் நினச்சாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த ஊடகங்களுக்கே வேலை இருக்காது. முதல்ல
அவராவது பிரதமர் வந்த பிறகு இந்தியாவோட ரெஸ்பெக்ட் வந்து குளோபலாக பார்த்தீங்கன்னா நல்லா போயிருக்கு, ஹை லெவலில் போயிருக்கு. அவரே எலெக்ஷனில் ஜெயிக்கணும். 400 சீட்ஸ் அவரோட டார்கெட். அதுக்கு அவர் வர்றதுக்காக என்ன பேசணுமோ பேசுகிறார். நம்ம வந்து நம்ம இல்லை
ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் மாத்தி மாத்தி பேசுறாரு. அது
நம்மளோட ஓட்டு போட்டு நம்ம வேலையை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை இருக்குது? இல்லை நம்ம அடுத்ததாக ரியாக்ட் பண்ணணும்னா இன்னும் 5 வருஷம் வெயிட் பண்ணணும், கரெக்டாக? அப்புறம் எதுக்கு நமக்கு நம்ம வேலையே டைம் இருக்காது. அதை பார்த்துட்டு போவோம்.
தேர்தலுக்கான யுக்தி தான் அப்படிங்கிறீங்க.
கன்ஃபார்மாக இது கன்ஃபார்ம் தான். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோடனே வேறு மாதிரி பேசிடுவாங்க. எல்லாரும் பண்ணுறதாங்க, இவர் மட்டும் புதுசாக பண்ணலங்க. modi அப்படிங்கிறோடனே எல்லாரும் பொங்கிட்டு இருக்கீங்க, வேறு ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். இது ஜஸ்ட் ஒரு எலெக்ஷன் ட்ராமா தான், பொலிட்டிக்கல் ட்ராமா தான்.
நீங்கள் எல்லாத்தையும் எதை கொடுத்தாலும் கொடுக்கல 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 கொடுக்கலன்னு சொல்லி தான் பேசுகிறாங்க. இது வந்து மொத்தத்துக்கும் dmk கட்சியை தவிர வேறு யாராவது பேசுகிறாங்களான்னு பாருங்கள்.
யாரெல்லாம் மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இதை நான் சொல்கிறேன். எப்போதுமே ஒரே மாதிரி இருங்க, ஒரே கருத்தை பேசுங்க, ஒரே கொள்கையோடு இருங்க. உங்களுடைய சுய லாபத்துக்காக உங்கள் கொள்கையை அடகு வைக்கிற மாதிரி மக்களையும் அடகு வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அதிமுக வந்து ஒரு கணக்கிலே போடாங்க. அவங்க ஒரு கட்சியே கிடையாது.
இல்ல அதிமுக சொல்றாங்க,
இல்லை இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதை பாருங்கள், போய் சேர்ந்துருவாங்க. கேட்டால் அன்றைக்கி இபிஎஸ்எல் எனக்கு வந்ததுங்க, அதனால் இது நானும் உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கட்சியில் சேர்ந்துருவாங்க. இதே நீங்கள் ரோசம் உள்ள கட்சி dmk சொல்லுங்க, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவர் அக்செப்ட் இல்லை, கருத்து வேறுபாடு எல்லாருக்குங்க, எல்லா கட்சியிலையும் வரதான் செய்யும். இது வந்து இப்போ இதை வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையாதுங்க.
அதிமுக ரோசமே இல்லைங்கிறியா?
அவங்க பேச்செல்லாம் ஒரு பேச்சா? ஜெயக்குமார் ஒன்று பேசுவார், எடப்பாடி ஒன்று பேசுவார். இவரை கேட்டால் எனக்கு அவர் பேசுனதே நான் தெரியல, பத்திரிக்கையில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பாரு. இது வரைக்கும் பேசுறது எடப்பாடி அதே பேசுகிறதே கிடையாது. எடப்பாடி எவ்வளோ பேசவே மாட்டார், நீங்களே பார்த்துருக்கலாம்.
bjp பத்தி பேசவே மாட்டேன்.
இல்லை, அவர் பொதுவாகவே பேச மாட்டார், காம் டைப்பு. ஏதாவது தேவையான பேசுகிறாரே தவிர dmk சாடுற மாதிரி பேசுவாரே தவிர சமயத்தில் அது இதுவரையும் பேச மாட்டார். மிச்சம் அவர் கட்சியில் கீழே இருக்கிறவங்க தான் பேசுகிறாங்களே தவிர இது வந்து அரசியல் விஷயம். இதை வந்து இன்றைக்கி சண்டை போட்டுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, மேடையில் தான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் டீலிங் உண்டு. கலைஞருக்கு எம்ஜிஆருக்கு பகாம்பாங்க. இது அதை விட பெரிய அரசியலாக இப்போ இன்றைக்கி நடக்குது. அன்றைக்கி நடக்கிறத விட இன்றைக்கி modi க்கும் இவங்களுக்கும் விட அன்னைக்கு சண்டை, அவங்க எல்லாம் உறவு எல்லாருக்கும் அக்கௌண்ட்டில் உண்டு. நான் 60, நீ 40.
பர்சன்டேஜுக்கு கனெக்ட் பண்ணிக்குவாங்க. முதல்ல இப்போ போயிட்டு வந்துடும். முதல்ல அண்ணாட்ட கொடுத்துட்டு வந்து ரைட்டு ஓகே வேலை முடிஞ்சுது. கலைஞருக்கு போயிட்டு போயிடுச்சா ரைட்டு வேலை முடிஞ்சுது. அவருக்கு என்ன தேவை அதை மாத்திரம் கரெக்ட் பண்ணி, ஆனால் பேசுறது பேசி போட்டால் கீழே இருக்கிறவங்க முட்டிட்டு சாகணும். அரசியல்வாதி தலைவன் நல்லா இருப்பான், ரெண்டா எல்லா தலைவனும் நல்லா லிங்க் வச்சுருப்பாங்க. கீழே இருக்கிறவன் பொதுமக்களும் கட்சிக்காண்டி வேலை செய்கிறான் பாருங்க, அவன் தான் அடிச்சுக்கணுமே தவிர மேலே உள்ளவன் சொகுசாக சாப்பிட்டு சொகுசாக உட்காந்துருப்பான். இதுதான் இந்த நடக்குது. அதாவது இப்போ ஸ்டாலின் பேசுகிறாரு அப்படின்னா இதுக்கு பேப்பர்காரங்க தானே தூக்கி விடுறது. அவர் சின்னமாக ஒரு வரி சொல்லியிருப்பார், அதை ஒரு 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 பக்கம் இதுக்கு கொண்டு போகிற கலப்பு போகிறது யார்? பத்திரிக்கை தான் செய்யுது. ஆனால் யூடியூப் மாத்திரம் என்ன பண்ணுறீங்க, மக்கள்கிட்ட விமர்சனமாக கேட்குறீங்க. யூடியூப்காரங்க மாத்திரம் மக்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க, பேப்பர்காரங்க மக்கள்கிட்ட கேட்குறாங்களா? ஒப்பீனியன் நீ அங்கே நடந்தது அப்படியே போடுற, அவ்வளோதான். இது தப்பாக ரைட்டாக, இவர் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாதா எப்படின்னு அவங்க கேட்கலாம்ல. விமர்சனம் பண்ணுறது பத்திரிகை தானே பண்ணுது. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு வார்த்தை முந்தானத்து கூட ஏதோ பிரதமர் பேசினார்னு சொல்லிட்டு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. ஒன்றுமே இல்லை, அது அவருடைய இஷ்டம். அவர் வந்து கடவுள், நான் கடவுள்னு சொல்லி சொன்னார். உங்களுக்கு நீங்கள் கடவுளுங்க, உங்களுக்கு நீங்கள் ராஜா. ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டர் சொல்லாமா? ஏன்னா அவன் சாதாரண மனுஷன் தானே. அந்த ஆள் 2 வேளை கக்கா போகிறான், 3 வேளை சாப்பிட்றாரு, நம்மளை மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறாரு, என்ன காட்டுவாசி மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறாரா பிரதமர்? இல்லையே.
இருந்தாலும் கடவுள்னு நான் தான் கடவுள்னு சொல்றது எப்படி?
எல்லாருக்கும் உண்டுங்க. இப்போ நான் என்ன இடத்துல நான் கடவுள் தான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சாமின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் சாமிகளே தான் கூப்பிட்றாங்க. அதுக்காண்டி நான் கூப்பிடாதேன்னு சொல்ல முடியுமா? அவன் கூப்பிட்றான், ரைட் கூப்பிட்டுட்டு போ. அவர் சொல்கிறாரு, அவரை பற்றி சொல்கிறாரு, சொல்லிட்டு போகிறாரு. உங்களுக்கு என்ன? அவர் என்ன வேறு மாதிரி சொன்னாரா? கடவுள் இல்லைன்னு சொன்னாரா? அவர் மதத்துக்கு அவர் ஏங்க, அவர் இந்துக்கு பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்க கடவுள் தான்.
நான் தான் கடவுள்னு சொல்றது எப்படி ஏத்துக்கிறது?
உங்களுக்கு உங்கள் செல்ஃப் கடவுள் இல்லை, உங்களுக்கு நீங்கள் கடவுள்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கடவுள். அதை அவர் சொல்கிறத ஏற்றுக்கணும்னு. அவர் வந்து எங்கிட்ட வந்து வா என் காலில் விழு, எங்கிட்ட திருநீர் வாங்கிக்கன்னு சொன்னாரா? இல்லையே. எனக்கு நான் கடவுள், அவ்வளோதான். உங்களுக்கு நீ கடவுளாக இருந்துக்கோ, உனக்கு இல்லைன்னு நினைக்கிறியா, இல்லாமல் போ, அது உன் இஷ்டம். என்ன சொல்கிறதுக்கு, என்ன வந்து தனிப்பட்ட முறையில் சொல்கிறதுக்கு யாருக்கும் விமர்சிக்கிறதுக்கு ரைட்டே கிடையாது. அவர் பிரைம் மினிஸ்டர் சொல்லணும், பிரைம் மினிஸ்டரும் கிடையாது. முதல்ல குடிமகன், அதுக்கப்புறம் தான் அவருக்கு பதவி நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எலெக்ஷனில் இல்லை அப்படின்னா இல்லை இல்லை பதவியில் இருக்கிற இல்லை, அவனும் மனுஷன் தானேங்க.
பதவி வச்சு தான் கேள்வி கேட்குறாங்கல்ல.
இல்லை அதான் திருப்பி கேட்குறான், அவனும் மனுஷன் தானே, அவனுக்கும் ஆசாபாசம் இருக்குது, அவருக்கு ஆசாபாசம் இருக்குது, எல்லாருக்கும் உண்டு. எல்லா அவர் வந்து இது கிடையாது, கல் கிடையாது, சராசரி மனுஷன், சராசரி மனுஷன், அவ்வளோதான்.
ஓகே.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.